கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஜூலை மாதம் நான்காம் தேதியும் மீண்டும் இந்த வீடியோவின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, தனித்து விடப்பட்டதை போல உணர்கிறீர்களோ? எனக்கு யாருமே உதவிக்கு இல்லை, என்னோடு இருந்தவர்களும் எனக்கு எதிராக எழும்பிட்டாங்க, இனி அவர்கள் எனக்கு உதவி செய்ய போகிறது இல்லை, நான் நம்பினவங்களே எனக்கு துரோகம் செய்கிறாங்க, இனி நான் எப்படி ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு கலங்குறீங்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஒரு காரியத்தை நான் சொல்கிறேன். உங்களை விட்டு யார் விலகி போனாலும், நீங்கள் நம்பினவர்கள் உங்களுக்கு எதிராக எழும்பினாலும், உங்களோடு இருந்து கொண்டு உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் நிமித்தம் நீங்கள் மனம் கலங்கி போனாலும், ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். தேவன் ஒரு காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலே செய்ய வேண்டும் என்று தீர்மானித்திருந்தால் அதற்கு சுற்றிலும் உங்களை இருந்து விலகி போன மனுஷர்களுடைய பலம் தேவையில்லை, தேவ பலம் உங்களுக்கு போதும். எந்த ஒரு மனிதன் தேவனுடைய பலத்தை மாத்திரம் நம்பி சார்ந்திருக்கிறானோ அந்த மனுஷன் மிகப்பெரிய வெற்றியை பெறுவான். நேற்று தினத்தில் கூட ஒரு செய்தியை உங்களோடு நான் பேசினேன். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். அவனோடு கூட இருந்தவர்கள் அத்தனை பேரும் அவனுக்கு எதிராக எழும்பினார்கள். ஆனால் தாவீது தன் தேவனாய் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு தேவனிடத்தில் விசாரித்த போது கர்த்தர் சொன்னார். ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தோட பின்பகுதியில் வாசிக்கிற கவனிங்க. அதற்கு கர்த்தர் தாவீதை நோக்கி, அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். தாவீதோடு கூட இருந்தவர்கள் தாவீதுக்கு எதிராக எழுப்பிவிட்டார்கள். தாவீதை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது நெருக்கப்படுகிறான். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவன் தனக்கு விரோதமாக எழும்பினவர்களை நினைத்து கவலைப்படாமல், தன்னோடு கூட இருந்தவர்களே தனக்கு எதிராக எழும்பி என்னை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்பதை குறித்தும் அவன் கவலைப்படாமல் தேவனாய கர்த்தருக்குள் தன்னை திட திடப்படுத்தி கொண்டு தேவனை சார்ந்து நின்றான். தேவனிடத்தில் விசாரிக்கிறான். கர்த்தர் தெளிவாக சொல்றாரு, நீ போ, சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். நீங்க போங்க, சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய்ன்னு சொல்லலை. அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். இன்றைக்கு இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், உங்களை சுற்றி இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, இப்போ அவங்க இல்லை, விலகிட்டாங்க, ஏமாற்றிட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க, அதெல்லாம் கவலையே படாதீங்க. அதை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களுக்கு தேவன் ஒரு வாக்கு பண்ணியிருந்தால், உங்களுக்கு கர்த்தர் செய்வேன் என்று சொல்லியிருந்தால் நிச்சயமாக கர்த்தர் தான் அதை செய்ய முடியும். அப்போ ஆண்டவர் உங்களுக்கு ஒரு காரியத்தை வாக்கு பண்ணியிருப்பாரானால் தேவன் அதை செய்வார். அப்போ தேவனுடைய வார்த்தையை நம்புகிற நீங்கள் தேவனுடைய பலத்தை நம்புங்கள், தேவனுடைய வல்லமையை நம்புங்கள், தேவனுடைய பராக்கிரமத்தை நம்புங்கள். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை தேவனுடைய பிள்ளைகளை. தாவீது கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, அதை நீ பின்தொடர், நீ அதை பிடிப்பாய், சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய்ன்னு சொல்றார். உடனே தாவீது ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே, என் கூட இருக்கிறவங்களாம் எனக்கு எதிராக எழும்பி நிற்கிறானே, இவெல்லாம் என் கூட வருவானா, இவனை எப்படி இனிமேல் எனக்கு ஹெல்ப் பண்ணுவான், நான் இவனை கூட்டு போகலாமா அப்படின்னு கேட்டானா? இல்லை தேவனோட பிள்ளைகளை, அவன் தேவனை மாத்திரம் சார்ந்திருந்தான், தேவனை மாத்திரம் நம்பியிருந்தான், தேவ பலத்தையே சார்ந்து அதன் மேல் நம்பிக்கையாக இருந்தான். ஆகவே தான் தேவனிடத்தை அவன் விசாரித்து அவன் புறப்பட ஆயத்தமான போது வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த அறுநூறு பேரும் போனார்கள்.
தானா அறுநூறு பேரும் பின்னால் வர்றான். யார் தாவீதை கல்லெறிய வேண்டும் என்று நினைத்தார்களோ, யார் அந்த இடத்தில் இவனுக்கு எதிராக எழுப்பி இவனை கொல்ல வேண்டும் என்று பேசினார்களோ, அத்தனை பேர் இப்போ தாவீதை நம்பி பின்னால் போகிறான். அதிலே ஒரு பெரிய ஒரு காரியம் என்ன, நல்லா கவனிங்க. அவர்கள் பேசார் ஆற்றண்டைக்கு வந்தபோது அங்கே சிலர் நின்று போனார்களோ. ஆற்றண்டைக்கு கடந்து போனோம், அறநூறு பேர் கடந்து போனோம். ஆனால் வேதம் சொல்லுது தாவீது நானூறு பேரோடு தான் ஆ ஆற்றை கடந்து போகிறான். ஏன்னா அதில் இரநூறு பேர் விடாய்த்து போயிட்டான். சவுடால் பேசினவன், சண்டையும் பேசினவன் இப்போ பேக் அடிச்சிட்டான். நானூறு பேரோட தாவீது போகிறான். இப்போது அந்த ஸ்ட்ரென்த் இன்னும் குறைஞ்சிடுச்சு. ஆனால் தாவீது அவங்கள கேர் பண்ணவே இல்லை. ஐயோ இரநூறு குறைஞ்சிடுச்சே, அறுநூறு இருந்தால் நல்லா இருக்குமே, இந்த அறுநூறு வந்தாங்களே திருப்பி இந்த இரநூறு நின்றுட்டேன், அதெல்லாம் கவலைப்படலைங்க. தாவீது சார்ந்திருந்தது தேவ பலத்தை மாத்திரம்தான். நடந்தது என்ன? அவர்கள் பின்தொடர்ந்து போய் அமலேக்கரை முறியடித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறார். எல்லாவற்றையும் திருப்பி கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் சொல்லுகிற ஒரு காரியம், தேவன் ஒரு காரியத்தை உங்களுக்கு வாக்கு பண்ணியிருந்தால், செய்வேன் என்று சொல்லியிருந்தால், நீங்கள் அவரை மாத்திரம் நோக்கி பாருங்கள். அவருடைய பலத்தை நம்புங்க, அவருடைய பராக்கிரமத்தை நம்புங்க, அவருடைய வல்லமை நம்புங்க. அவராலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் கூட இருக்கிறவங்கெல்லாம் போயிட்டாங்க, நம்ம எதிராக நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, செய்வேன்னு சொன்னவங்க செய்யலை, ஐயோ அவங்க அப்படி பண்ணிட்டாங்களே, ஏமாற்றிட்டாங்களே, அப்போ எப்படி இந்த காரியம் நீ நடக்கும்? எனக்கு இப்படி ஒரு ஒரு பெரிய திட்டம் ஆண்டவர் தந்தார், இதுக்கு ஒருத்தர் உதவி செய்கிறேன்னு சொன்னார், ஒருத்தர் உனக்கு நான் என்னாலும் கட்டித்தரேன்னு சொன்னார், பில்டிங் வாங்கி தரேன்னு சொன்னார், பணம் தரேன்னு சொன்னார். அப்போ ஆண்டவர் இவர் மூலமாக தான் செய்வார் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் திடீர்னு இந்த மனுஷன் இப்போ ஃபோன் அடித்தா எடுக்கிறதில்ல, இப்போ அந்த மனிதனை நான் காண்டாக்ட் பண்ணாலும் காண்டாக்ட் பண்ண முடியறதில்ல, விலகி போயிட்டாரு. அப்போ தேவ திட்டம் முடிஞ்சிச்சோ? கலங்குறீங்களா? ஒரு நாள் அப்படி நினைக்காதீங்க தேவனுடைய பிள்ளைகளை. மனிதன் மூலமாய் தேவன் செய்கிறவர் அல்ல, தேவனே செய்கிறவர். அதை புரிஞ்சுக்கங்க. தேவைப்பட்டால் தான் மனிதனை பயன்படுத்துவார், ஆனால் மனிதன் செய்ய மாட்டான். இந்த வேதத்தில் நிறைய சான்றுகள் உண்டு தேவனுடைய பிள்ளைகளை. குளவியை பயன்படுத்தியிருக்கிறார், காகத்தை பயன்படுத்தியிருக்கிறார். வேதத்தில் இன்னொரு வசனம் அழகாக உண்டு, இந்த கல்லுகளினாலும் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண தேவன் வல்லவர் என்று. ஆகவே இன்றைக்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, தேவ பலத்தை மாத்திரம் நம்ப உங்கள் இருதயத்தை திருப்பி பாருங்கள். உங்களை சுற்றிலும் இருந்தவர்கள், உங்களை சூழ்ந்திருந்தவர்கள், உங்களுக்கு உங்களை உங்களுக்கு உதவி செய்வேன் என்று பேசினவர்கள், உங்களை உங்கள் கூட இருந்து உங்களை தூக்கி பிடிப்பேன்னு சொன்னவங்க, இவங்கெல்லாம் போயிட்டாங்கன்னு கவலையப்படாதீங்க. புரிந்து கொண்டீர்களா? நிச்சயமாக புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். தொடர்ந்து கர்த்தர் மேல் நம்பிக்கை வைங்க, தேவ பலத்தை சார்ந்து நில்லுங்க, நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க. தொடர்ந்து மற்ற அடுத்த வீடியோவில் நான் உங்களோட சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you.
என் தாழ்விலும் என் ஆத்துமா பாடும். அல்லேலூயா.